இன்னும் பதினஞ்சு நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு போருக்கு போன ராணுவ இதயத்துல இரண்டு தோட்டாக்கள் பாய்கிறது. ரத்தங்கள் சத்தமின்றி வெளியேறவும் தொடங்குகிறது. அவனுடைய கண்கள் இருளவும் ஆரம்பிக்குது. இரவில் பெய்யும் மழை போல கண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்றே அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் வழிந்தோடுகிறது. வலியின் கொடுமை தாங்க முடியவில்லை. விழுந்து கிடக்கும் அவன் தன் தலையை தூக்கியும் கை கால்களை வேகமாக அசைத்தும் வலியில் துடித்துக் கொண்டிருந்தான். இங்கிருந்து சுமார் மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவளோ இவனை திடீரென இந்நேரம் நினைத்து பார்க்கிறாள். தன்னை அறியாமலேயே வெட்கப்பட்டும் சிரிக்கிறாள். கல்யாண நாள் நெருங்கிக் கொண்டிருப்பதே அந்த சிரிப்புக்கு காரணமாக இருக்கக்கூடும். போர்க்களத்தில் இரண்டு தோட்டாக்களின் பிடியில் சிக்கியுள்ள இவனோ நீ நேசிப்பவன் மீள்வது கடினம் என்ற தூதி செய்தியை அவளிடம் சுமந்து செல்ல ஆயத்தமானது காற்று. சிலுவையில் அறையப்பட்டது போல கை கால்களை விரித்தபடி கிடந்தான். இவன் வலது கை தன் அருகில் ஏற்கனவே இறந்து கிடந்த தன் நண்பனின் கை மேல் துடித்துக் கொண்டிருந்தது. இவன் இடது கையின் மேல் ஒரு பெரிய துப்பாக்கியும் இருந்தது. கண்ணில் கண்ணீர், மார்பில் ரத்தம், கையில் துப்பாக்கி, அருகில் தன் நண்பன் மற்றும் தன்னுடைய மரணம். வானத்தை பார்க்கிறான். வானம் இருளாகவும் மங்கலாகவும் தெரிகிறது. அது மாலைக்கும் இரவுக்கும் இடைப்பட்ட ஒரு நேரம். இரவு இரவு வெகு தூரமும் இல்லை, மரணமும் கூட. நிலவை தேடிக் கொண்டிருந்தான். இன்றைய இரவில் தன் கண்ணீருக்கு சாட்சி அது ஒன்றே. நூற்றுக்கணக்கான வீரர்கள் மரணம் ஏந்திவிட்டனர். இவன் தன்னுடைய முடிவை தேடும் முன்பு அவளை தன் நினைவில் தேடிக் கொண்டிருந்தான். அக்காட்சி வானத்தில் விரிகிறது. வானம் முழுக்க அவள்தான், அவள்தான் வானம் என்றே அவனுக்கு தோன்றுகிறது. அப்போது எட்டு மாதங்களுக்கு முன்பு நடந்த சில உரையாடல்களை அவன் ஞாபகப்படுத்துகிறான். ஏன் இன்னும் தூங்கல? அவள் அன்று கேட்டது அவனுடைய காதில் இன்று மீண்டும் ஒலித்தது. இப்ப மட்டுமில்ல, இன்னும் எட்டு மாசத்துக்கு தூக்கமே வராது. நாளைக்கு மறுபடியும் நான் வேலைக்கு கிளம்புறோம். நீ உடனே சரின்னு சொல்லியிருந்தா கல்யாணத்தை முடிச்சுட்டே நான் போயிருப்பேன் என்கிறான். ச்சே, இன்னும் எட்டு மாசம் இருக்கு. அது எப்படி போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு பயமாதான் இருக்குது என அவன் மூச்சு பெருமூச்சு விடுகிறான். எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. இந்த எட்டு மாசத்துல நீ என்ன மறந்துடுவியோன்னு, அதனால எனக்கு இனி தூக்கமே வராதுப்பா என்று சிரிக்கிறாள் அவள் கேலியாக. போர்க்களத்தில் பீரங்கி நகரும் சத்தம் திடீரென அவனுக்கு கேட்டது. துப்பாக்கி சுடும் சத்தமும் நெருங்கி கொண்டிருந்தது. எதிரிகளின் படை அவனை நெருங்க ஆரம்பித்தும் இருந்தது. வானத்தில் காட்சி மறைந்தது. உயிர் போகும் அளவுக்கு மீண்டும் அடி அவனுக்கு வலியும் தொடங்கியது. ஆனால் இவன் மீண்டும் கனவிலேயே மூழ்கவே விரும்பினான். மீண்டும் மூழ்கினான். மறப்பனா? நானா? செத்தா கூட மறக்க மாட்டேன் என்றான். சும்மா டைலாக்லாம் விடாத, நீ படத்துல பா இதை நான் நிறைய படத்துல பார்த்துட்டேன் என்று போலியாக அவளும் சிரித்தாள். மீண்டும் அதே வார்த்தையை கேட்க, சரி தூங்கினா கூட மறக்க மாட்டேன் ஓகேவா என்று இவனும் சிரித்தான். அது செத்தா கூட மறக்க மாட்டேன்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னு இவனும் கேட்க, இல்ல இல்ல அது பொய், செத்தா நினைக்க முடியாது, நான் உங்ககிட்ட பொய் சொல்வேனா என்று இவன் குலைகிறான்.
அப்போ மறந்துடுவ என்றாள் இவள் மீண்டும் போலியாக கோபத்தில். அப்படி இல்லை, செத்தா எப்படி நினைக்க முடியும்? சரி, தூங்குவதுக்கும் மரணத்துக்கும் உள்ள என்ன வித்தியாசம் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு இவன் கேட்கிறான். கண்ணை மூடின பிறகு உன்னுடைய நினைப்பு இருந்தா அது தூக்கம், உன்னுடைய நினைப்பு இல்லைன்னா அது மரணம். எப்படி அப்படின்னு சொல்லி இவன் சிரிக்கிறான். நீ இப்படியெல்லாம் ஓவரா பேசும்போதுதான் எனக்கு ரொம்ப பயமாவே இருக்குன்னு அவளும் சிரிக்கிறாள். மீண்டும் துப்பாக்கி சத்தம் கேட்டு வானத்தில் காட்சிகள் மறைந்தது. வானம் இருட்டி இருந்தது. தோ தோட்டப்பட்ட இடம் வலியால் சூழ்ந்திருந்தது. காப்பாற்ற யாரேனும் வருவார்களா எனவும் ஏங்கினான். கத்தி அளவும் அவனால் முடியவில்லை. எதிரிகள் அருகில் அவ அவனுடைய எதிரிகள் அவனுடைய அருகில் இருப்பதால் அவளுடைய பெயரை மட்டும் முணுமுணுத்தான். வலியை தாங்கும் சக்தியையும் இழந்து கொண்டு இருந்தான். கண்ணீர் மீண்டும் வழிந்தோட ஆரம்பித்தது. தண்ணீர் தாகமும் அவனுக்கு எடுத்தது. இதை தன் மரணத்தின் அறிகுறியாகவே அவன் எடுத்தும் கொண்டான். அவளோ அங்கே வீட்டின் மாடிக்கு செல்ல படிகளை ஏறி கொண்டு இருந்தாள். முகத்தில் சிரிப்பு, வெக்கம். இன்னும் பதினைந்து நாள் தான். எட்டு மாதத்தில் ஏழரை மாதங்களை கஷ்டப்பட்டு கடத்தி விட்டார். இன்னும் பதினைந்து நாட்கள் தான். நினைத்து கொண்டே படியேறும் போது படியில் காலும் இடித்தது. வழியில் மேலும் நடக்க முயலவில்லை. கண்ணீரில் சில கண்ணீர் துளிகளும் எட்டி பார்த்தது. மெதுவாக தவழ்ந்து கொண்டே மொட்டை மாடியை அவள் அடைந்தாள். வானத்தை பார்த்தாள். இன்று ஏனோ அவள் அவனுடைய நினைப்பாகவே இவளுக்கும் இருந்தது. போர்க்களத்தில் இவன் தன்னுடைய படையை நோக்கி தவழ்ந்து செல்லவும் ஆரம்பித்தான். உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசையும் இவனுக்கு அப்போது மேலோங்கி இருந்தது. ஆனால் அவனால் கொஞ்சம் கூட நகரவும் முடியவில்லை. கண்கள் அதுவாகவே மூடவும் ஆரம்பித்தது. அவன் கண் அவனுடைய கண்களை மூடவும் அவன் பயந்தான். கண்கள் மூடினாலும் அவளை நினைக்க வேண்டும் என கடவுளை வேண்டியும் கொண்டான். நினைக்காவிட்டால் அது மரணமாயிற்றே. மீண்டும் வானத்தை பார்த்தான். ஆனால் கண்கள் அதுவாகவே மூடிவிட்டது. திறக்க அவனால் முடியவும் இல்லை. மரணத்தை நெருங்கிவிட்டோமோ எனவும் அவன் பயந்தான். நான் ஆர்மியில இருக்கிற அப்போ மறுபடியும் அவனுக்குள்ள அந்த எட்டு மாசத்துக்கு முன்பு நடந்த அந்த உரையாடல் கேட்குகிறது. நான் ஆர்மியில இருக்கிறத நினைச்சா உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு கேட்கிறான். பயம் இல்லாம எப்படி இருக்கும்? ஆனா உனக்கு எதுவும் நடக்காது, நம்பிக்கையும் எனக்கு இருக்கு என்றாள் அவள் கண்களை பார்த்தவாறே. ஒருவேளை ஏதாவது எனக்கு ஆச்சுனா என்றான் இவன் அமைதி அமைதியாக. அவளும் அமைதியானால் அமைதியாக தான் இருந்தாள். ஆனால் என்ன, அவள் அழுது கொண்டிருந்தாள். திடீரென இந்த இடத்திற்கு மீண்டும் அவன் வருகிறான். பின்னால் நான்கு வீரர்கள் ஓடி வரும் சத்தம் அவனுக்கு கேட்கிறது. கனவிலிருந்து வெளியே வந்தான். கண்களை போராடியும் திறந்தான். வீரர்கள் ஒவ்வொருவரின் அருகிலும் சென்று சோதனையிட்டனர். இருந்தும் அது எதிரியா இல்லை நம் படைதானா என்ற சந்தேகம் அவனுக்கு. ஒருவன் அருகில் ஓடி வரும் சத்தம் கேட்டு கண்களை மூடியும் கொண்டான். இறந்தவனைப் போலவும் நடித்தான். அவ்வீரன் பார்த்துவிட்டு மீண்டும் ஓடவும் ஆரம்பித்தான். பின்பு யாருமே இங்கு உயிரோடு இல்லை, இன்ஃபார்ம் பண்ணிருங்க என ஒரு வீரன் கூற சட்டென விழித்தான். வந்த வீரர்கள் அவன் படையைச் சேர்ந்தவர்கள் தான். ஆனால் அவனால் இப்போது பேச முடியவில்லை. என்ன செய்ய என தவிழ்த்தான்.
வந்த வீரர்கள் தாங்கள் தற்காலிக இருப்பிடம் நோக்கி மீண்டும் ஓடவும் தொடங்கினார்கள். அவர்களை நோக்கி தலையை திருப்பினான். அவர்கள் வெகு தூரம் சென்றிருந்தனர். இவனால் கைகளை தூக்கவும் முடியவில்லை. அதிகமாக இரத்தமும் வெளியேறி இருந்தது. இது மரணத்தின் விளிம்பு. அவர்களை இவனால் பார்க்க மட்டுமே முடிந்தது. கண்ணீர் மீண்டும் ஓடியது. வாழ வேண்டும், காதலியின் கரங்களை பற்ற வேண்டும் முடிவெடுத்தான். கண்களை மூடிக்கொண்டு மூச்சை இழுத்தும் கொண்டான். வலி உயிர் போனது. சத்தமாக கத்தினான். பின் வலியால் துடித்து இருமினான். சத்தம் கேட்டு படை வீரர்கள் திரும்பினர். இவன் கைகள் இவன் கைகள் தரையில் கிடக்க வீரர்கள் மட்டும் அவனை பார்த்து மேல் நோக்கி நின்றது. பின் மெதுவாக ஒவ்வொரு விரலாக தரையில் விழுந்தது. நான்கு வீரர் நான்கு வீரர்களும் ஓடி வந்தனர். அவனை தோள் மேலே தூக்கி கொண்டு ஓடவும் ஆரம்பித்தனர். வாயிலிருந்தும் ரத்தம் வர ஆரம்பித்தது. வலியில் இவன் துடித்தான். கிட்டத்தட்ட தலைகீழாக தன் சக வீரனின் தோளின் மேல் கிடந்தான். கண் திறந்து பார்த்தால் பூமி பின்னோக்கி ஓடுவது போல மட்டுமே இவனுக்கு தெரிகிறது. கண்களை மூடினான். வாழ்க்கையும் பின்னோக்கி ஓடவும் ஆரம்பித்தது. ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆச்சுனா என்று அவன் அமைதியானான் அல்லவா? அந்த இடத்திலிருந்து மீண்டும் இவன் தொடங்குகிறான். அவளும் அமைதியாக இருந்தாள். ஆனால் அப்போது அவள் அழுது கொண்டிருந்தாள். அவள் கண்களை துடைத்தாள். ஓய், இதுக்கெல்லாமா அழுவ என்று மீண்டும் கண்ணீரை இவன் துடைத்தான். ஒருவேளை நான் செத்துட்டா நீ என்ன பண்ணுவ என்றான் இவன் கோபமாக. ஏன் ஏன் ஏமா இப்படிலாம் பேசுற என்றாள் அவள் சோகமாக. அப்போ நீ மட்டும் எப்படி பேசினியா என்றாள் சோகமும் கோபமும் கலந்து. தற்காலிக கூடத்தின் மருத்துவ பிரிவில் அவனை இப்போது அனுமதித்தனர். வேக வேகமாக அவன் சட்டையும் அகற்றப்பட்டது. அது இரத்தத்தால் நனைந்து கிடந்தது. மருத்துவர்கள் தாங்கள் காப்பாற்றும் படலத்தை ஆரம்பித்தனர். அவன் தன் வீட்டின் மொட்டை மாடியில் அவனுடைய நினைவில் மூழ்கி இருந்தாள். அவன் வந்தவுடன் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என தனக்குள்ளேயே பலமுறை பேசி பார்த்தும் கொண்டிருந்தாள். பேசி பேசி சத்தம் வராமல் சிரித்தும் கொண்டிருந்தாள். அவன் மருத்துவ கூடத்தின் பேச்சற்று கிடந்தான். வலியின் கொடுமை தாங்க முடியவில்லை. உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. கண்கள் மீண்டும் தானாகவே மூடவும் ஆரம்பித்தது. கண்களை திறக்கவும் போராடினான். அவனால் முடியவில்லை. போராட்டத்தையும் நிறுத்தினான். வானத்தில் இருள் சூழ்ந்தது. இருவரின் வானத்திலும் அப்போது இருள் சூழ்ந்திருந்தது. சரி, நான் இனி அப்படி பேச மாட்டேன். ஆனால் ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா பயமா இருக்கு. நினைச்சு கூட பார்க்க முடியல. உன் கூட வாழணும்னு ஆசை, ரொம்பவே ஆசை. இதுக்கு முன்னாடி அப்படி நினைச்சதே இல்லை. எனக்கு அப்படி ஒரு நிலைமை மட்டும் வரக்கூடாது என்று அவன் கலங்கினான். ஒரு ஆர்மி மேன் அழலாமா? நீங்கள்லாம் எவ்வளவு பெரிய தைரியசாலி, அழாதே என்று அவள் இவனை தேற்றினாள். ஆர்மினாலும் எங்களுக்கும் கண்ணீர் இருக்கு, குடும்பத்தோட வாழணும்னு ஆசை இருக்கு. ஏன்னா ஏன்னா நாங்களும் மனுஷங்க தானே என்றான் அவன் இழுத்தபடி. சரி, நம்ம நூறு வருஷம் ஒன்னா இருப்போம், போதுமா? அந்த பேச்சை விடுங்க என்றாள் அவள். நான் உன்னை தைரியமான ஆளுன்னு நினைச்சேன், இப்படி பச்சை பிள்ளையா இருக்கிற என்று சிரித்தாள் அவள் கெஞ்சலாக. எனக்கு பயம் ஒன்னே ஒண்ணுதான். பயம் மட்டுமில்ல, அது ஒரு ஆசையும் கூடன்னு சொல்லலாம் என்றாள் கண்களை துடைத்தவாறே. ஆசையா? சொல்லு, நான் நிச்சயம் பண்ணுவேன் என்றாள் அவளும் ஆர்வமாக.
ஒருவேளை ஏதாவது ஒரு போர்ல நான் சாகிற நிலைமை வந்தா கூட கடைசியா உன்னை ஒரு தடவையாவது நான் பார்க்கணும், பேசணும். அப்புறம் நான் போன பிறகு நீ அழக்கூடாது. அப்போ நீ தைரியமா அமைதியா இருக்கணும். அதை நான் மேலே இருந்து பார்க்கணும் என்றான் சிறு கண்ணீருடன். அவள் அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் கண்ணீரை துடைத்து கொண்டேன். மருத்துவர்கள் இருவரும் தற்போது பரபரப்பாக பேசிக்கொள்ளவும் ஆரம்பித்தனர். அவனுடைய நெற்றியை அவள் தொட்டு வருடுவது போல உணர்கிறான் இவன். அவன் கண்களை மூடியிருந்தாலும் அவள் தன்னை பார்த்து கொண்டே தன் நெற்றியை வருடுவது போல உணர்கிறான். அவன் வலிகள் குறைய ஆரம்பித்தது. அவன் கைகள் நடுங்கிக் கொண்டிருந்த அவனுடைய கையின் மேல் வருடி அவனது உள்ளங்கையை பற்றி கொண்டது போலவும் அவன் உணர்ந்தான். கைகளின் நடுக்கம் இப்போது நின்றது. பின் அவனின் மார்பின் மேல் அவளது தலை சாய்ந்து கொண்டதைப் போலவும் உணர்ந்தான். வலி வலியால் துடிதுடித்த அவன் உடலின் நடுக்கம் இப்போது நின்றது. மருத்துவர்கள் தங்கள் முகமூடியை அகற்றினர். அவர்கள் முகத்தில் கவலை சூழ்ந்தது. அவன் முகத்தில் அமைதியும் சூழ்ந்திருந்தது. மூடிய அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. இரண்டு சொட்டு கண்ணீர் அது. இரண்டு சொட்டு தான் என்றாலும் அது எவ்வளவு முக்கியமானது தெரியுமா? அது அந்த உடலின் கடைசி சொட்டு கண்ணீர், அந்த ஆன்மாவின் கண்ணீர். சற்று முன் இருந்ததால் கண்ணீரால் நனைந்திருந்த அவன் தேகம் அடுத்த நாள் தேசிய கொடியால் அலங்கரிக்கப்பட்டது. அத்தியாக உடலுக்கு உரிய மரியாதையும் செலுத்தப்பட்டது. வானத்தை நோக்கி பயணித்த தோட்டாக்கள் வானை துளைத்தும் முழங்கியது. ஆனால் அவனை அச்சத்தம் பாதிக்கவில்லை. அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். அவனை எந்த சத்தமும் இனி எழுப்பாதல்லவா? அவள் அவனுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொண்டும் இருந்தாள். இப்போதுதான் அவளுக்கு தெரிந்தது இது மிக கொடூரமான ஆசை என்று. நெருக்கமான உறவின் பிரிவிற்கு அழாமல் இருப்பது கொடூரமான ஆசை. அவன் உடல் அருகில் அவள் சென்றாள். பேசு, நான் வந்துட்டேன் உன் ஆசையை நிறைவேற்ற. ஆனா நீ ஏன் அமைதியா இருக்க? ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தையாச்சும் பேசு. கடைசி நேரத்துல என்னை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா? சொல்லு. உன்னோட வலிக்கு நான் ஆறுதலா இருந்தனா சொல்லு பிளீஸ். பின் அவள் அமைதியாக அவனை அவனை போய் பார்த்து கொண்டிருந்தாள். அமைதியை இழக்கவில்லை என்றாலும் அனைத்தையுமே இழந்திருப்பதை போல்தான் அவள் உணர்ந்தாள். அவன் உயிரோடு இருந்திருக்க வேண்டும். ஒரு வார்த்தை அவளோடு பேசியாவது பேசவாவது அவன் உயிரோடு இருந்திருக்க வேண்டும். போர்க்களம் புகுந்துவிட்டால் மரணம் சகஜம்தான் என்றாலும் ஏன் போர்க்களம் என்ற ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும்? ஏன் கடவுளின் ஒரு படைப்பு இன்னொரு சக படைப்பை அழிக்க துடிக்கிறது என்ற கேள்விகளுக்கு தன் அமைதியில் அவள் பதில் தேட முயற்சித்துக் கொண்டிருந்தாள். அவள் மேல் அவன் மேல் சாய்ந்தவாறு. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.